தூத்துக்குடியில் பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் சிவசாமி வேலுமணி சிவன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தனது பிரச்சாரத்தை இன்று துவங்கினார். அவருடன் மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரை உள்ளிட்ட அதிமுகவினர் தீவிரமாக இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் வேட்பாளராக சிவசாமி வேலுமணி போட்டியிடுகின்றார். அவர் இன்று காலை தூத்துக்குடி மாநகரின் மத்திய பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அப்பொழுது அதிமுக வட்ட செயலாளரும் மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளருமான திருச்சிற்றம்பலம் ஏற்பாட்டில் வேட்பாளர் சிவசாமி வேலுமணிக்கு சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் சிவன் கோவில் தெருவில் நடந்து சென்று டீ கடை மற்றும் அங்கு கூடியிருந்த மக்களிடம் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டார். தொடர்ந்து திறந்தவெளி வாகனத்தில் சென்று வீதி வீதியாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகநாதன், கழக அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரை செல்லப்பாண்டியன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், பகுதி செயலாளர்கள் ஜெய் கணேஷ், முருகன், சேவியர், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சரவணன், மாவட்ட பிரதிநிதி கே கே பி விஜயன், மாவட்ட இலக்கிய அணி பொற்கிளி ஜான்சன், நடராஜன், முருகானந்தம், முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் செல்லப்பா, வட்டச் செயலாளர் நௌஷாத், தகவல் தொழில்நுட்ப பிரிவு சாம்ராஜ், சகாயராஜ், யுவன் பாலா, அபுதாகிர், மைதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் ஒரு நல்லவரை, வல்லவரை, படித்தவரை, பண்பானவரை, நேர்மையானவரை, திறமையானவரை, தகுதியானவரை, பொருத்தமானவரை உங்கள் கரங்களிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒப்படைத்திருக்கிறது. அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் உங்களை பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு வருகின்றக்கூடிய கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இங்கே வெற்றி ஒன்றே இலக்காக கொண்டு கண்டு மைந்தன் தன்னலங்களை விட்டு ஆர் சிவசாமி வேலுமணி அவர்கள் இரு கரம் கூப்பி இரு விரல் காட்டி இரு விரல் வெற்றி என்று இரு விரல்கள் காட்டி என் தலையை புரட்சி இரு விரல் காட்டி நம்முடைய வெற்றி வேட்பாளர் மண்ணின் மைந்தர் எப்பொழுது கூப்பிட்டாலும் ஓடி ஒருவர், நம்மில் ஒருவர், நமக்காக ஒருவர். நம்மில் ஒருவரை தேர்ந்தெடுத்தால் எப்ப வேணாலும் போய் பார்க்கலாம், கூப்பிடலாம். நம்ம அண்ணாச்சி கூப்பிட்டா ஓடியாந்துருவார் எப்ப வேணாலும். கரங்களோடும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய அனைத்து மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை தேர்தலும் சொல்லலாம். மறந்துவிடாதீர்கள். பத்தொன்பதாம் தேதி தேர்தல் வெற்றி வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் புதுமை கட்சியினுடைய ஆதரவோடும் இறுதி எஜமானவராகிய வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் உங்களுடைய மேலான ஆதரவோடும் உங்களை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட குரல் ஓடி வரும் உங்கள் வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய மண்ணின் மைந்தர், நம்மில் ஒருவர், நமக்கான ஒருவர், நம்மோடு ஒருவர், பண்டாரவளை வைத்தியர் அன்பு சகோதரர் ஆர் சிரித்த முகத்தோடு கும்பிட்ட கரங்களோடு இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை சின்னம். பொன்முகத்தெல்வன் புரட்சி செல்வன் சந்திரபாபு சரித்திரநாயகன் புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் பாரத மக்களால் எம்ஜிஆர் கண்டெடுத்த இரட்டை இலை சின்னம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அருள்மிகு அருள்மிகு சங்கரராமேஸ்வரர் அருள்மிகு பாகம்பிரியாள் உடனுறை சங்கரராமேஸ்வரர் திருக்கோவிலில் சிறப்பான முறையில் கும்பாபிஷேகத்தை அவர்களுடைய தலைமையில் தூத்துக்குடி நாடாளுமன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் பண்டாரவளை வைத்தியர் சிவசாமி வேலுமணி அவர்களை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்பதற்காக உள்ளூர் வேட்பாளர் பண்டாரவளை வைத்தியர் என்ற அன்று அழகாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற சிவசாமி வேலுமணி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். மாவட்ட கழகத்தின் செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் சீனாத்தானா செல்லப்பாண்டியன் அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் சின்னத்துரை அவர்கள் உங்கள் மத்தியிலே இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். குடிநீர் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் karamTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.